சரி, இப்ப நம்ம போய் சேர வேண்டிய வீடு எது? எந்த வீட்டுக்கு போக விடாம இவன் தடுக்கிறான்? அல்லேலூயா. முதல்ல இந்த வீட்டுக்குள்ள நம்ம வருவோம். இப்ப சொல்ல போற வீட்டுக்குள்ள வருவோம். அடுத்தது கர்த்தர் நம்மளை நம்ம வீட்டுக்கு கொண்டு போவார். அல்லேலூயா. யாரும் நம்மளை தடுக்க முடியாது. ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நான் உனக்காக வீடு வாசல் ஏற்படுத்தியிருக்கேன்ப்பா, நீ ஏன் இப்படி கட்டுண்டு கிடக்குற? நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற? நீ ஏன் இப்படி வேதனையில கிடக்கணும்? உனக்காக நான் வீடு வாசல் ஏற்படுத்திட்டேன். அதுல இருக்க விடாம உன்னை தடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல நாம போய் சேர வேண்டிய வீடு படிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து,
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து, என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன்.
என் ஜெப வீட்டிலே, அவர்களை மகிழ பண்ணுவேன்.
நீ பரிசுத்த பர்வதத்தின் மேல் இருக்கிற தேவனுடைய ஜெப வீட்டிலே நீ வர வேண்டும். அல்லேலூயா. எல்லாம் உற்சாகமா சொல்லுங்க. இந்த ஜெப வீட்டுக்கு தான் சத்துரு உன்னை வாரத்துல ஒரு முறை போனா போதும்டா பையா, அதுக்கு மேல போக வேண்டாம், பைபிள் ஸ்டடிக்கு போக வேண்டாம், உபவாச ஜெபத்துக்கு போக வேண்டாம், காத்திருப்பு ஜெபத்துக்கு போக வேண்டாம், விழிப்பு ஜெபத்துக்கு போக வேண்டாம். நீ வந்து நார்மலா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மாத்திரம் அப்படியே அந்த வீட்டை ஒரு எட்டி பாரு, அதோட வந்துரு. இல்லைன்னா உன்னை பாஸ்டர் அடிமைப்படுத்திடுவார், இல்லைன்னா உன்னை பாஸ்டர் விட மாட்டார். அந்த ஊழியத்துக்கு கூப்பிடுவார், இந்த ஊழியத்துக்கு கூப்பிடுவார், அதுல பயன்படுத்துவார், இதுல பயன்படுத்துவார். அவர் உன்னை வேலை வாங்கி நாசம் பண்ணிடுவார், சாவடிச்சிருவார். உன் சம்பளம் வருமானம் எல்லாம் போயிடும். நீ அந்த நேரத்தை மாத்திரம் கரெக்டா குறிப்பிட்டு போய் அப்படி உட்காந்து அப்படியே சைன் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு டாடா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சத்துரு உன்னை ஜெப வீட்டுக்கு வரவிடாம தடுப்பு. ஒண்ணுதான். அல்லேலூயா. யாரெல்லாம் இன்னைக்கு சைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இந்த ஜெப வீட்டுல நேற்று சொன்னாரு பாருங்க, ஜெப முகாம்ல வந்தவர் டெய்லி வந்து கண்ணீர் விட்டு இங்க ஜெபம் பண்ணிட்டு போ. அல்லேலூயா. இங்க வந்து ஒரு மணி நேரம் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு போ. வாரத்துல 2 நாள் வந்து கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு. நான் சொல்றேன், டெய்லி உனக்கு ஜெப வீடு திறந்திருக்கு, சாயங்காலம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போ.
அதுதான் உனக்கு மகிழ்ச்சி உண்டாக்குகிற இடம். ஹல்லேலூயா. என்னுடைய பரிசுத்த பர்வதம்னா என்ன அர்த்தம்னா, இந்த கேட்டவரம்பாளையத்துல சபையை சுத்திலும் 1000 குடும்பம் இருக்கு. அத்தனை குடும்பத்தை பார்க்கிலும் இங்க உட்கார்ந்து இருக்கிற நீ உயர்ந்த இடத்துல இருக்கேன்னு அர்த்தம். அவர்கள் எல்லாரும் பார்க்கிலும் கர்த்தர் உன்னை உயர்வா நினைக்கிறாருன்னு அர்த்தம். அதான் பரிசுத்த பர்வதம். உன்னை மேல கொண்டு வந்துட்டார். இந்த கீழே தாழ்வாக கிடக்குறாங்க அந்த சுத்தில இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம கேட்டவரம்பாளையத்துல உறுதியான தரையில உட்கார்ந்துருக்கோம்னு. அது டமார்னு ஒரு நாள் பொளந்து உள்ள போயிருவாங்க, அது அவங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன், ஜெப வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து உங்களை அடிச்சு அடிச்சு அழ வைப்பேன்னு சொல்லல, உங்களை ஜெப வீட்டில் கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன். அல்லேலூயா. ஜெப வீட்டுல கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன். அல்லேலூயா. இது மகிழ்ச்சி வீடு. இந்த வீட்டுக்கு வர வைக்காதபடிக்கு தான் உன்னை சத்துரு அறியாமை என்கிற சிறையில பத்திரமா பார்த்துக்கிட்டான். நீ இருக்கலாமா சிறையில? உன் சிறையிலிருந்து உன்னை விடுவிக்கிறதுக்கு ஆண்டவர் வல்லமையாய் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உயிர்த்தெழுந்து பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து உனக்காக ரட்சிப்பை சம்பாரிச்சு வைக்கலையா? நீ ஏன் இன்னும் ஆண்டவருக்குள்ள முழுமையாய் வராமல் இருக்கிறாய்? நீ ஏன் கர்த்தரை இன்னும் முழுசா ஏத்துக்காம அவரிடத்துல உன் பாரத்தை போட்டுவிட்டு அவருடைய சமூகத்துல மகிழாம இருக்கிற? நீ ஏன் அந்த அறியாமையின் இருளை விட்டு நீங்கி ஆண்டவருடைய வேதத்தையும் வசனத்தையும் பரிசுத்தவான்களின் பாதையும் ஜெப வீடு போற போக்கையும் இந்த ஜெப வீடு எங்க போய் முடியுங்கிறதையும் நீ அறியாம இருக்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்தீங்க, அடுத்தது உங்களை நான் ஞாயிற்றுக்கிழமை தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இனிமே மாறும். உங்களை எழும்ப விடாம சத்துரு சிறைப்படுத்தி வச்சிருக்கான். உங்களை மூளையை அந்தகாரப்படுத்திட்டான். உங்களுக்கு ஒண்ணும் புரியல. பிசாசினுடைய அகாலமாய் விழுந்து போன அகாத பாதாளமாகிய அடித்தளத்தில் விழுந்து போன பிசாசு உன்னையும் அந்த அடிமட்டம், அகாத பாதாளம்னா அடிமட்டத்துக்கு கொண்டு போகணும்னு பார்க்க. உன் வாழ்க்கையில நீ அடிமட்டத்துக்கு போகணும்னு அவன் நினைக்கிறான். அதை நீ அறிய வேண்டாமா? அறியணுமா அறிய வேண்டாமா? அல்லேலூயா. நீ அறிந்து கொள்ள வேண்டும், நீ அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது தேவனுடைய வீடு, அவர் பரிசுத்த பர்வதமாகிய எங்க ஜெப வீட்டிலே கொண்டு வந்து மகிழ பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கதான் நீ வரக்கூடாது, அங்கதான் நீ வரக்கூடாதுங்கிறது சாத்தானுடைய பெரிய ஒரு தந்திரம். சரி, இரண்டாவது சங்கீதம் 84:3. சங்கீதம் 84:3.
என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில்
84. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில்
அடைக்கலான் குருவிக்கு வீடும்
அடைக்கலான் குருவிக்கு வீடும்
தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும்
தகைவலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
கிடைத்ததே.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய பீடங்கள் அண்டையில் உனக்கு வீடு இருக்கு. இரண்டாவது வீடு எது? தேவனுடைய பீடம். பீடம் என்னது? தேவனுக்கு பலி செலுத்துகிற இடம், தேவனுக்கு காணிக்கை செலுத்துகிற இடம், தேவனுடைய நாமத்தை உச்சரித்து தேவனுக்கென்று அங்கே தியாகம் செய்கிற இடம். அந்த இடத்துல உனக்கு வீடும் உன் குஞ்சுகளை வைக்கிறதுக்கு கூடும் கர்த்தர் ரெடி பண்ணி வச்சிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு வீடு, உன் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு கூடு. இதுல என்ன குருவின்னு சொல்றாரு? அடைக்கலான் குருவியும் தகைவலான் குருவி. அடைக்கலான் குருவிங்கிறது ஒரு சின்ன பிராணி, இவ்வளவு பெருசா இருக்கும், அதனுடைய வளர்ச்சியே இவ்வளவுதான். தகைவலான் குருவிங்கிறது அதை விட சின்ன குருவி. அல்லேலூயா. சில வேளை அந்த கருவேப்பிலை மரத்தை பார்த்துட்டு இந்த தகைவலான் குருவி வரும், வண்ணத்து பூச்சி மாதிரியே இருக்கும், சின்னதா தான் இருக்கும், சர்றன்னு வரும், ரொம்ப ஸ்பீடா வரும், அது அங்க உட்கார்ந்துருக்கும். அது எங்கடா போய் தங்குதுன்னு நான் யோசனை பண்ணியிருக்கேன். ஆனா ஆண்டவர் அதுக்கும் கூட உருவாக்கி வச்சிருக்கார். அந்த இடத்துக்கு உங்களை நான் சொல்லும் போது அடைக்கலான் குருவியும் தகைவலான் குருவியை போலவும் ஒரு எளிய சின்ன வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு வசதி இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க வாழலாம். கஷ்டப்படுகிற ஒரு நிலையில நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ராஜாவுடைய பீடங்கள் அண்டையில். அவர் யாரு? வசனம் எப்படி ஆரம்பிக்குது?
ராஜா என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில்
என் ராஜாவும் என் தேவனுமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தாவே. நம்முடைய ஆண்டவருக்கு என்ன இருக்கு? சேனை இருக்கு. உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும்
அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. அப்படின்னா இருக்குது. ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவர் எடுத்துக்கிட்டார். அந்த வீட்டுக்கு நீ போய் சேராதபடிக்கு உன்னை அகாதமா விழுந்து போன அந்த பேய் தடுத்துக்கிட்டு இருக்கான், உன்னை சிறை வச்சுக்கிட்டு இருக்கான். தயவு செய்து சொல்றேன், இன்னைக்கு உன் சிறையிருப்பிலிருந்து வெளியே வா.
ஞானஸ்நானம் எடுக்க முடியாதபடிக்கு இருக்கிற சிறையிருப்பில் இருந்து வெளியே வா. தேவனுடைய வசனங்களை அறிய முடியாதபடிக்கு இருக்கிற அந்த சிறையில் இருந்து வெளியே வா. பைபிள் ஸ்டடிக்கு வர முடியாதபடிக்கு இருக்கிற அந்த சிறையிருப்பில் இருந்து வெளியே வா. அனுதின ஜெபத்துல வந்து பங்கு பெற்று தன்னை பலப்படுத்திக் கொள்ள முடியாதபடி, தேவனுடைய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கிற அந்த சிறையிருப்பை விட்டு வெளியே வா. அதுக்கு ஒரே வழி இயேசுவின் நாமத்துல நீ எழும்புறது தான். இயேசுவின் நாமத்துல எழும்புனா எல்லாம் தகர்ந்து போகும். அல்லேலூயா. தேவனுடைய அபிஷேகத்தை பெற்ற, ஆவியின் நிறைவை பெற்ற நியாயாதிபதியாகிய சிம்சோனை பெலிஸ்தியர்கள் கட்டி தூண்களிலே பயங்கரமான கட்டடத்தினுடைய அந்த கோயிலினுடைய அந்த தூண்களிலே கட்டி வைத்து விட்டார்கள். அவன் தேவனிடத்துல கேட்டது, ஏசப்பா இந்த ஒரு முறை என்னை காப்பாத்துங்க, நான் உமக்கு சாட்சியா இருப்பேன்னு இல்லை, நான் சாக போறேன், என் கண்ணை பிடுங்கிட்டாங்க, இனி எனக்கு ஒண்ணும் நடக்க போறது இல்லை, நான் இவ்வளவு தூரம் சத்துருவால் சிறை வைக்கப்பட்டு வந்து விட்டேன், என்னுடைய பலத்தை எல்லாம் அவர்கிட்ட வித்துட்டேன், என் பலன் எங்க இருக்குன்னு வேசியாகி என்னுடைய காதலிட்ட சொல்லிட்டேன், அவ என் முடியெல்லாம் கட் பண்ணிட்டா, இன்னைக்கு நான் பலட்சியமாய் போனேன். பலட்சியம் என்றால் அல்லேலூயா, ஒன்றுமில்லாத ஒரு அதாவது சுத்தமா பலனற்ற ஒரு நிலைமை. என்னை கட்டிட்டாங்க, என்னை கொண்டு வந்து என்னை கண்ணை புடுங்கிட்டு வேடிக்கை காட்டுறதுக்காக வச்சிருக்காங்க, இவர்களை ஒரே தீர்வையாய் அழிக்கும்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி எழும்பி தன் பலத்தை கூட்டிக் கொண்டு மறுபடியும் அசைத்தான். அவ்வளவு பெரிய மாளிகையும் அப்படியே கீழே விழுந்து பெலிஸ்தீரும் அழிந்தார்கள். அழைக்கப்பட்ட இந்த சிம்சோனும் அழிந்து போனான். அவன் திரும்ப வீட்டுக்கு போல. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்க சிம்சோனை போல ஜெபிக்க வேண்டாம். ஆண்டவரே நான் செத்துறேன், என் பிள்ளைய மட்டும் காப்பாத்துங்க அப்படின்னு ஜெபிக்கல. இன்னைக்கு அநேக பிள்ளை, அநேகர் நம்ம சபையில இருக்கிற அநேகர் இப்படிதான் ஜெபிக்கிறது. நான் நல்லா நான் எப்படி போனாலும் பரவாயில்ல பாஸ்டர், என் பிள்ளை மட்டும் நல்லா இருந்தா போதும். இதான் ஜெபம். அல்லேலூயா. இப்படியா ஜெபம் பண்றது? நானும் நன்றாயிருக்க வேண்டும், எனக்கு பின்பு என் சந்ததி நன்றாயிருக்க வேண்டும், என் தேவன் என்னை சாட்சியா நிறுத்த வேண்டும், எனக்கு பலத்தை கொடும், இந்த சிறையிருப்பை அறுத்து என் வீட்டுக்கு நான் போக எனக்கு உதவி செய்யணும் ஜெபம் பண்ணணும்.
அல்லேலூயா. ரெண்டாவது, நீ போக வேண்டிய வீடு எங்க இருக்கு? அவருடைய பீடத்தண்டை. ராஜாவும் தேவனுமாகிய கர்த்தருடைய பீடம் அப்படின்னா என்னது? அவருக்கு பலி செலுத்துகிற இடம், அவருடைய நாமத்தை உயர்த்துகிற இடம், அவரை உச்சரித்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவருக்காக தியாகம் செய்கிற இடம், அதான் பீடம். அவர் உட்கார்ந்திருக்கிற இடம் அதான் பீடம். அவர் ஆட்சி செய்கிற இடம் அதுதான் பீடம். அவர் ஆளுகை செய்கிற இடம் அதுதான் பீடம். ஆமென். நீ இன்னைக்கு எங்க இருக்க? சிறையிருப்புல இருக்கியா? அல்ல வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டியா? இப்ப முடிவு பண்ணுங்க, நான் சிறையிருப்புல தான் இருக்கேன், ஆனா நான் எழும்புவேன். முதல்ல கர்த்தருக்காக எழும்பணும். அவருடைய பரிசுத்த பர்வதமாகிய வீட்டுக்கு போறதுக்கு இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணு. இனி ஏசப்பாவை நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணு. அடுத்தது உனக்கு வருகிற பலத்தால சிறையை அறுத்து கொண்டு நீ உன் வீட்டுக்கு வரலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டையும் நான் சொல்றேன். ஏசாயா 65:21. ஏசாயா வீடுகளை கட்டி அவைகளை குடியிருப்பார்கள்.
வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள்.
திராட்சை தோட்டங்களை நாட்டி கனியை புசிப்பார்கள். அல்லேலூயா. எரேமியா 29:5. எரேமியா 29:5.
நீங்கள் வீடுகளை கட்டி
நீங்கள் வீடுகளை கட்டி குடியிருந்து தோட்டங்களை நாட்டி
குடியிருந்து தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை சாப்பிட்டு
சாப்பிடுவீர்கள். இப்படி மூணு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. என்ன தெரியுமா? வீடுகளை கட்டி, நீங்க வாழ்றதுக்கான வீடு. இப்பதான் முக்கியமா சொல்ற, நீங்க ஜெப வீடாகிய பரிசுத்த பர்வதத்துக்கு வந்து அவர் வீட்டுல மகிழ்ந்தால், இரண்டாவது அவருடைய பீடமாகிய அவருடைய ஆளுகைக்குள்ளே நீ வந்து விட்டால், அவர் உன்னை ஆட்சி செய்யட்டும்னு முழுமையா உன்னை ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்து விட்டால், மூன்றாவது உனக்கு அவர் செய்கிறாரு, நீ வீட்டை கட்டுவாய், நீ திராட்சை தோட்டத்தை வாங்கி அதன் கனியை புசிப்பாய், திராட்சை தோட்டத்தை நட்டு அதன் கனியை சாப்பிடுவாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு சிலருக்கு வீடு வந்திருக்கு, ஆனா திராட்சை தோட்டம் இல்லை. திராட்சை தோட்டம் இல்லை. ஏன்? போராட்டம், பிரச்சனை, எல்லாம் நீங்கும். ஆமென், அல்லேலூயா. உங்களுக்கு நீங்க தங்குற வீட்டுக்கு போகணுமா? உங்களுடைய சொந்த வீட்டுக்கு போகணுமா? உங்களுடைய சுதந்திரமாகிய வீட்டுக்கு போகணுமா? அல்லேலூயா. போகணும்னா முதலாவது நான் சொன்னேன், பரிசுத்த பர்வதமாகிய அவருடைய ஜெப வீட்டுல நீ அங்கமாக மாறு. இரண்டாவது அதுல மகிழ்ச்சி அடை. இரண்டாவது தேவனுடைய பீடமாகிய அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துக்குள்ளே நீ வந்திருக்க. நீ நான் எங்க இருந்தாலும் எங்க போனாலும் இனி நான் கர்த்தரை விட மாட்டேன்னு ஒரு தீர்மானம் பண்ணிக்க. கர்த்தருடைய நாமத்தை நான் அனுதினமும் தொழுது கொள்வேன், அவரை விடமாட்டேன், அவருடைய சமூகத்தை விடமாட்டேன், அவருடைய வழிகளை விடமாட்டேன், வசனத்தை விடமாட்டேன் என்று நீ முடிவு பண்ணிக்க. ஆமென். மூன்றாவது கடைசியா நான் சொல்றேன், 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 1 தீமோத்தேயு 3:15. சீக்கிரம்.
தாமதிப்பனாகி தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை
தாமதிப்பேனாகி தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன்.
நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாகிய சத்தியத்துக்கு தூணும்
தூணும் ஆதாரமுமாய்
ஆதாரமாய் இருக்கிறது.
இருக்கிறதே. அல்லேலூயா. சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிற அவருடைய சபையாகிய வீடு. அல்லேலூயா. சபையாகிய வீட்டை நீங்க விடாம இருப்பீங்கன்னா கண்டிப்பா நீங்க போய் சேர வேண்டிய ஒரு இடம் இருக்கு. இந்த உலகத்தினுடைய வீடுகளெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு வீட்டையும் வச்சிருக்கார். அதுக்கு முன்னால ஒன்று ரெண்டு வசனங்களை படிச்சு முடிக்க போறோம். 1 பேதுரு 4:17. 1 பேதுரு 4:17. ஒருவர் எபிரேயர் 10:25.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கமா,
துவக்கமா இருக்கிறது. துவக்க காலமா இருக்கிறது.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது.
முந்தி நம்மிடத்திலே அது துவங்கினா
முந்தி நம்மிடத்திலே அவைகள் துவங்கினால்
தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னவா இருக்கும்?
முடிவு என்னமாயிருக்கும். இப்ப என்ன சொல்றாருன்னா, உங்களை வீட்டுல வச்சிருக்கேன், இந்த வீட்டுல தான் நியாய தீர்ப்பையும் தொடங்க போறேன். இதுக்கு முன்னால இந்த வீட்டுல நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
இங்க நியாய தீர்ப்பு தொடங்க போறது எங்க தொடங்க போறாரா? தேவனுடைய வீட்டுல வச்சுதான் தொடங்க போறாரா? சபையில உள்ள விசுவாசிகளுக்கு தான் முதல் நியாய தீர்ப்பு. அல்லேலூயா. இங்க தொடங்கும் போது அப்புறமா உலகம் முழுசும் இருக்கிற அத்தனை பேருக்கும் செத்தவன் போனவன் வந்தவன் எல்லாருக்கும் சேர்த்து தொடங்க போறார். இதுக்கு முன்னால நம்ம என்ன ஆகணும்? தேவனுடைய வீட்டில் நடந்து கொள்ள வேண்டிய வகையை குறித்து அறிந்து இதில் செயல்பட்டோமானால் நம்முடைய வீடு வாழுவதற்கான வீடு, அது கங்கவரத்துல இருந்தாலும் சரி, மூலக்காட்டுல இருந்தாலும் சரி, நமக்கு உரியது நம்மிடத்துல வந்து சேரும். அல்லேலூயா. எபிரேயர் 10:25.
சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல. ஏன் விட்டு விடுறாங்க? சிறை வச்சிருக்காங்க, சிறையில பிடிச்சு போட்டிருக்காங்க, சபைக்கு வர முடியல டெய்லி. அல்லேலூயா. இன்னைக்கு பிரவீன் அம்மா ஒரு சாட்சி சொன்னாங்க, ஒரு நாள் விழிப்பு ஜெபத்தை கட்டடிச்சு விட்டேன். ஒரு நாள் இல்லை, அவங்க 9 நாள் கட்டடிச்சிருக்காங்க, அது வேற. ஒரு நாள் கட்டடிச்சப்ப ராத்திரி பூரா தூக்கம் இல்லை. இந்த மாதிரி எல்லாரையும் போட்டு வறுக்கணும். ஜப வீட்டுக்கு வரல, பைபிள் ஸ்டடின்னா வரலன்னா வறுக்கணும், அப்படியே போட்டு வறுத்துறணும். அப்படியே எண்ணெயில போட்டு வறுக்கிற மாதிரி இவனை வறுத்து வறுத்து இவனை வறுத்து வறுத்து போட்டு தூக்கி தூக்கி போட்டு வறுத்தாதான் தேவனுடைய வீட்டில் நடக்க வேண்டிய வகையை குறித்து இவனுக்கு தெரியும். ஆண்டவரே என்னை போட்டு வருங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவோமா? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனமா கதை விடல, எனக்கு கதை விடவே தெரியாது. கருத்து மிக்க கதை நேரம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு ஒரு 10-20 கதை சொன்னேன், அதோடு நிறுத்திட்டேன். அடுத்த கதை வரமாட்டேன். அல்லேலூயா. எனக்கு கதை கூட சொல்ல தெரியாது, ஆண்டவருடைய வசனம் தான் சொல்ல தெரியும். நான் உண்மையை தான் சொல்றேன், கதை சொல்றேன். அல்லேலூயா. நான் உண்மையை தான் சொல்றேன். சண்டே பந்தத்தில் உட்கார்ந்து சண்டே ஸ்கூல்ல கதை சொல்றதுக்கு டப் முழிக்கிறேன். ஒரு கதை சொல்லி முடிச்சு நான் ஒண்ணு சொல்றேன், உன்னை வறுக்கணும்ன்றேன். நீ ஜெபம் பண்ணலன்னா நான் ஜெபம் பண்ண எப்படி சௌகரியம்? நான் ஜெபம் பண்ணிட்டா இல்ல நீயே தேவனுடைய வீட்டையும் தேவனுடைய வீடாகிய சபையையும் நீ சரியான முறையில பின்பற்றி அவருடைய பாதத்துல இருந்து போக வேண்டிய அந்த வாழ வேண்டிய வீட்டுல வாழ்ந்து, கடைசியா ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டையும் சொல்லி முடிச்சிடுறேன். அது என்ன வீடுன்னா இந்த சபை கூடி வரதில் விட்டுறாதீங்க. எல்லாரும் விட்டுற மாதிரி விட்டுறக்கூடாது. ஏன்னா உன்னை அறியாமைங்கிற சிறையில வச்சிருக்கான். இதை பத்தி உனக்கு தெரியல, பைபிள் ஸ்டடி பத்தி உனக்கு தெரியல, அதனால உன்னை சிறையில வச்சிருக்காங்கிறத இன்னைக்கு உணர்ந்துக்கோ. அல்லேலூயா. இன்னைக்கு போவாங்க. அடுத்து இந்த வாரம் பூரா 2 வாரத்துக்கு நம்ம ஆத்மாவை காணாது வருவாங்கன்ட்டு பாயெல்லாம் பெருக்கி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா எல்லாம் போட்டு பைபிள்லாம் படிச்சு தியானிச்சு வச்சிருந்தோம்னா அதை கேட்கறதுக்கு உத்தரவு இல்லை. உங்களையெல்லாம் வறுக்கணுங்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அண்ணன் சின்ன அண்ணன் கதை சொல்லுவார். டேய், பேய் 2 காலையும் நீட்டி போட்டு எங்க சால்ட் ஆபீஸ்னு ஒரு ஏரியா இருக்கு, ஃபுல்லா வெள்ளைக்காரன் கட்டி கொண்டாந்து விட்டு போயிட்டான். அங்க காடா இருக்கும். சால்ட் ஆபீஸ்கிட்ட ஒரு பேய் உட்காந்து 2 காலையும் நீட்டி போட்டு பானையை மேல வச்சு கீழே ஆடு பிறகு அடுப்பு வச்சு இந்த இடத்த ஏரியாவில் அந்த பக்கம் போனாங்கல்ல, அவங்க கையை காலெல்லாம் உடைச்சி அதுல போட்டு வறுக்குதான். அப்புறம் நான் அங்க போறேன், என் காலை உடைச்சு போட்டு வறுக்கிறோன்னு நான் பயந்துக்கிறேன். ஏற்கனவே நான் பயந்தாங்க. அல்லேலூயா. இப்ப நான் சொல்றேன், சபைக்கு வராத எல்லாரையும் பொய் இல்லை, இது உண்மை. எல்லாரையும் போட்டு வறுத்தா அல்லேலூயா. என்ன ஊத்துனா செத்து போயிருவீங்க. என்ன ஊத்தக்கூடாது, உடம்பு போட்டு வருவர்னு வறுக்கணும். சபைக்கு வராம இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். என்ன பாஸ்டர் கடைசியில சாபம் போடுறாரு இல்ல. யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை படிங்க, முடிச்சிடலாம்.
உங்க இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க, என்னிடத்திலும் விசுவாசமா இருங்க.
தேவனிடத்துல விசுவாசமா இருங்க, என்னிடத்திலும் விசுவாசமா இருங்க.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
இங்க பாருங்க, என் பிதாவின் வீட்டில், பரலோகத்தில் என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
அப்படி இல்லாமல் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தப்படுத்துகிறேன்.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை இப்படி எடுத்துங்க, ஒரு ஸ்தலத்தை, ஒரு வீட்டை உங்களுக்காக நான் ஆயத்தப்படுத்த போகிறேன்.
நான் போய் உங்களுக்கு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறேன்.
நான் உங்களுக்கு போய் ஸ்தலத்தை, அந்த வீட்டை ஆயத்தப்படுத்தின பின்பு
நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்க
நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து.
ஏசப்பா சீக்கிரம் வரப்போறார்.
இதுலதான் நம்ம முடிக்கணும். ஏசப்பா சீக்கிரம் வர போறாரு. என்ன சொல்லிட்டு வந்தா, என்ன சொல்லிட்டு போனாரு? ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஒரு வீட்டை கட்ட போறேன் பரலோகத்துல கட்டி வச்சுட்டு, இந்த பாழா போன பேய் கீழே விழுந்த இடத்துல உங்களை நான் மேன்மையா வைக்க போறேன், அங்க தங்கத்தினால வீட்டை கட்ட போறேன், 12 விதமான கற்கள் பதித்த தளவரிசை உள்ள ஒரு அழகான பொற்தள வீதியில தங்கத்தால் போடப்பட்ட ரோட்ல இங்கெல்லாம் என்ன பண்றான்? கேஜிஎஃப்ல பள்ளத்தை தோண்டி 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 எங்கெல்லாம் தோண்ட முடியுமோ தோண்டி தங்கத்தை எல்லாம் எடுத்து எடுத்து அந்த பாறையில இருக்கிறதெல்லாம் சுரண்டி சுரண்டி அதை நல்லா சுத்தம் பண்ணி உருக்கி கழுத்துலையும் காதுலையும் மூக்குலையும் ஓட்டை போட்டு மாட்டிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை யாரையா மாட்ட சொன்னா? நான் கேட்கிறேன், உங்களை காதுல கழுத்துல மூக்குல எல்லாம் ஓட்டை போட்டு மாட்ட சொன்னது யாரு? ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவர் சொன்னாரா? வேற யார் சொன்னா? எங்க அப்பா அம்மா சொன்னாங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு யார் சொன்னா? அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா சொன்னாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு யார் சொன்னா? அவங்க தாத்தா பாட்டி சொன்னாங்க, அப்பா அம்மா சொன்னாங்க. சரி, எல்லாரும் சொல்லி தானே செஞ்சீங்க. ஆண்டவர் சொல்றதை செய்யுங்களேன். நான் உனக்கு தங்க வீதி போட்டு வச்சிருக்கேன், அதுல நடக்கிறதுக்கு தான் இங்க தங்க வீதி போட்டு வச்சிருக்கேன். இங்க இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் அழகா சூப்பரா உருவாக்குனேன். இந்த உடம்புல காதுல ஏன்டா ரெண்டு ஓட்டையை போட்டேன்? அல்லேலூயா. மூக்குல ஓட்டையை போட்டார், போட்டாரா இல்லையா? ரெண்டு ஓட்டை போட்டார். ஒரு பக்கம் அடைச்சிக்கிச்சு, அடைச்சிக்கிச்சுன்னா மறுபக்கம் சுவாசிக்கலாம். ரெண்டு அடைச்சிக்கிச்சுன்னா வாயால சுவாசிக்கலாம். வாய் ஒரு ஓட்டை, மூக்கு ரெண்டு ஓட்டை, காது ரெண்டு ஓட்டை கொடுத்தார். நல்லா கேட்கறதுக்கு, மூளைக்கு போறதுக்கு. அப்படி ஓட்டை போட்டு கொடுத்தவரு உனக்கு இங்க காதுல ஓட்டை போடணும்னா அவரே போட்டு விட்டு அனுப்பிச்சிருக்க மாட்டாரா? அவரே போட்டு விட்டு அனுப்பிச்சிருக்க மாட்டாரு. நீ ஏன் காதை வச்சு ஒருத்தனை கூப்பிட்டு குத்துற? அல்லேலூயா. அத ஆண்டவர் சொல்லி வச்சிட்டார். நீ அடிமையானவனாகவே வாழ முடிவு பண்ணா என்ன செய்ய? உன் எஜமான்கிட்ட சொல்லி ஒரு கோல் எடுத்து நல்லா சுட்டு குத்திக்க அப்படின்னு சொன்னார். இப்ப நீ தங்க வீதியில நடக்க போற, அப்புறம் என்னத்துக்கு உனக்கு மூக்குலையும் நாக்குலையும், அப்புறம் என்னத்துக்கு உனக்கு காதலையும் கண்ணிலையும் கையிலையும் எல்லாத்துலையும் நம்ம கையில வந்து ஓட்டப்பட்டு குத்திக்க வேண்டியது தானே. அல்லேலூயா. இதெல்லாம் உலகத்துல உள்ளது, மனுஷன்ல பேய் கத்து கொடுத்துட்டான். எங்கெல்லாம் ஆண்டவர் என்னத்தையெல்லாம் வச்சிருக்காரோ அதையெல்லாம் மண்ணுக்குரியதை காட்டி மண்ணில மட்டமா நடந்துக்கிறதுக்கு அவனை போல நம்மளை வச்சுட்டான். இதுக்குதான் சொல்றோம். அல்லேலூயா.
எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு, பாவத்தையும் உன்னை நெருங்கி நிற்கிற பாவங்களையும் பாரத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய தேவனை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நம்ம ஓட ஆரம்பிச்சுட்டா ஏசப்பா அந்த பிசாசுடைய சிறையிருப்பெல்லாம் அடிச்சிருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறாங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை விடுதலையோடு கொண்டு போய் நித்திய வீட்டுல சேர்க்க போறார். போதும். வீட்டை குறிச்சு வீட்டுல தொடங்கி வீட்டுல முடிச்சிட்டேன். இனி போறதும் சிறையிருப்புல இருக்கிறதும் அவங்க அவங்க விருப்பம். நல்லா கண்ணு மூடி ஜெபம் பண்ணலாமா? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அல்லேலூயா. அவருடைய வீடு, அவருடைய வீடு சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாகிய சபை, அவருடைய வீடு. அல்லேலூயா. அவருடைய வீடு, அவருடைய வீட்டுக்கு நம்ம போகணும். போக விடாதபடி சத்துரு நம்மளை கட்டி வச்சிருக்கான், சிறைப்படுத்தி வச்சு, அறியாமை என்கிற சிறையில வச்சிருக்கான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே.